இல்லாகரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம் பாவாய். ஏ சொல்கிறேன், அப்படி ரெண்டு பாடலும் சேர்ந்து சொல்கிறேன், அப்படி சொல்லுவாங்க என்ன? ஆதியும் அந்தமும் இல்லாகரும் பெரும் சொல்லுங்க.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும்
சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண்
சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண்
மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான்
மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான்
மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய்
மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய்
வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து
வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து
போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன்
போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன்
ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே
ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே
ஈதே என் தோழி பரிசேலோர் எம் பாவாய்.
ஈதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம்
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம்
பேசும்போதே போது இப்போதாரமளிக்கே
பேசும்போது எப்போது இப்போதாரமளிக்கே.
நேசமும் வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையீர்.
நேசமும் வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையீர்.
சீசிகிவையும் சிலவோ விளையாடி.
சீசிவையும் சிலவோ விளையாடி.
ஏசும் இடம் கீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு.
ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு.
பூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும்.
பூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும்.
தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள்.
தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள்.
ஈசனார்க்கு அன்பு ஆர் யாம் ஆரேலோர் எம்பவாய்.
ஈசனார்க்கு அன்பு
சேர்ந்து சொல்லுங்க. ஈசனார் கல்வார் யாம் ஆரேலோர் எம்பாவாய்.
ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோ
எம்பாவாய்.